ஹாய், அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நாங்கள் ஒரு கோயில் தேர் திருவிழாவில் சந்திக்கிறோம். இது நீர்வேலியில் புகழ்பெற்ற வாய்க்கால் திரவ பிள்ளையார் கோயில். இதை பற்றி தொடர்ச்சியாக நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். கொடியேற்றத்தை போட்டதோட இந்த கோயிலில் சிறப்பு அம்சங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட இந்த தேர் திருவிழா காட்சி எப்படி நடைபெற்றன்னு பௌர்ணமி நாளும் ஒரே எல்லா மக்களும் நிற்கக்கூடிய ஒரு போயாடையாக இருக்கிறதாலே எல்லா மக்களும் இந்த விழா தேர் திருவிழாக்காண்டி தேரை இழுத்தா எங்களோட பாவங்கள் குறையுமென்னு சொல்லுவினம். அப்போ அந்த தேர் திருவிழாவை இழுக்கிறதுக்கும் பார்வையிடுறதுக்காகவும் அந்த வரினம். சரியாக 9 மணி அளவில் தான் உள்ளுக்க பூசை முடிஞ்சு கடவுளோட தரிசனம் நேரடியாக கிடைச்சிருக்கு. பார்க்குற எல்லாருக்கும் நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமான நல்ல வாழ்வும் கிடைக்க வேணுமெண்டு எல்லாம் வல்ல எங்களோட மூத்த பிள்ளையார் மூத்த கணபதி என்று அழைக்கப்படுற நீர்வேலியில் சந்தியில் தனக்கண்டு தனித்துவமாக வீற்றிருக்கிற பிள்ளையார் தன் சகோதரன் முருகனோட தேரில் ஏறுறதுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார். இங்கே வாய்க்காத்தர பிள்ளையார் கோயிலை பொறுத்தவரையில் இங்கே ஊர் மக்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு வருவினம். அதை தாங்கள் வைக்கிற நேர்த்திக்கடனை எல்லாத்தையும் இவர் அன்போடு ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றுறது இங்கே முக்கிய அம்சங்கள். இங்கே ரெண்டு தேர் தான் இழுக்கப்படுது. ஒன்று அந்த பெரிய தேரும், இது ஒரு சின்ன தேரும். பெரிய தேர் வந்து ஆண்களால் இழுக்கப்படும், சின்ன தேர் முருகனை பெண்களால் இழுக்கப்படுது. நல்ல மேள கச்சேரி நடைபெறுது. எல்லாரும் தங்களோட திறமையை வெளிக்காட்டி கொண்டிருக்கணும். இதை பாருங்க இருக்கா. எல்லாரும் பக்தி வெள்ளத்தில் அதை கேட்டுக்கொண்டிருக்கணும். விதவிதமான ராகங்களில் மேள கச்சேரி நடக்குது. இது ஒரு சிறப்பம்சம். நீர்வேலியை பொறுத்தவரையில் வாழைக்கு பெயர் பெற்றது எல்லாருக்கும் தெரியும். கூட வாழையால் உள்ளுக்க வாழைக்குடியல் சாலால் உள்ளுக்க அந்த சோடிச்சிருந்துருக்கு. தேர் இழுக்க முதல் உங்களுக்கு தெரியும் தேங்காய் அடிக்கிறது. தேங்காய் குவிக்கப்பட்டிருக்குது. அது அடித்து முடியத்தான் தேர் இழுக்கப்படும். ஆன்மீகமாக தேங்காய் வந்து தேங்காயில் அந்த சொல்லினம் அதை வந்து ஆன்மான்ற வெளிப்பாடுன்னு சொல்லினோம். ஒரு சிறப்பான ஒரு பொருள் தேங்காய். தேங்காய் வந்து எங்களோட மும்மலத்தையும் அழிக்கக்கூடியதாக இருக்கிறதா இதில் சொல்லப்படுது.
தேர் இழுக்க தொடங்கினாச்சு. இது பின் வீதி. முன்னுக்கு பெரிய தேர் போகுது, பின்னால் சின்ன தேர். சரியான வெயிலான காலப்பகுதி என்றாலும் மக்கள் இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் தேர் இழுக்கிறதுல கவனமாக இருக்கணும். விதவிதமான ஆடை அணிகலன் முருகனை இழுத்த வண்ணம் இருக்கணும்.
பால் போன்ற பூசை பொருட்களை சுமந்து கொண்டு செல்வார்கள்.
குளத்தடிக்கு வந்துட்டுது.
அப்படி சுமந்து கொண்டு செல்லுவதற்கு ஏற்றதாக இந்த காவடிகள் பயன்படுகிறது.
இதான் முகப்பு தோற்றம். மக்கள் ஆரவாரத்தோடு பார்த்து கொண்டிருக்கணும். நீர்வெளி வந்து யாழ்ப்பாணத்தின் ஒரு நடுப்பகுதியில் இருக்குது. நீர்வளம் பெற்றதால் தான் இந்த சிறப்பாக இருக்குது. இந்த இடத்துல எப்படி பிள்ளையார் வந்ததுன்றது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது தானாக தோன்றினதால் இது கொஞ்சம் அற்புதம் கூட. இப்போவும் இந்த தாங்களாக வந்து இருந்துச்சுனோம்னா அங்கே அருள் கூடன்னு சொல்லப்படுது இந்த மதத்தில் ஒரு நம்பிக்கை. அதாவது அந்த மூட்டைக்க பிள்ளையாரை எங்கேயோ கொண்டு போய் பிரதட்டை செய்வோம்டா இங்கே வந்திருந்தவர் தூக்க முடியலை, அப்படியே இஞ்சியே வீற்றிருக்கிறார். நல்ல அருளையும் பாலிச்சு கொண்டிருக்கிறார். சின்ன தேர் வந்து கொண்டிருக்குது. திருப்ப மேள கச்சேரி தொடங்கும். மேளங்கள் இந்த முறை ஒரு சிறப்பான அம்சமாக இருக்குது. மேளத்தை வாசிக்கிறவ கூட பேர் இருக்கணும். இந்த முறை நேரடியாக தேர் இழுக்கிறதையே நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த இதுவும் பக்கத்தில் பிள்ளையார் ஒரு ஃபேஸ்புக் இருக்குது. அதில் நேரடி ஒளிபரப்பு செய்தது இங்கே முக்கிய அம்சம். தொடங்கிட்டு தங்களோட கச்சேரியை. மேளம் நாதஸ்வரம் இணைஞ்சதாக இருக்குது இப்போ.
எப்படி இருக்குதுன்னு உங்களோட கொமெண்டை போடுங்க. காவடி மிஞ்சி எடுக்கிறது சன்னதியை மாதிரி ஆகக்கூட இல்லாட்டியும் கூட தங்களை நேர்த்தி கடனை நிறைவேற்றுறதுக்கு மூலமாக காவடிகளும் இங்கே நிறைவேற்றப்படுது. ஒரு சக்தி மிக்க பிள்ளையார்னு ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி இங்கே பல இடத்துலேருந்தும் மக்கள் வந்து இந்த தெய்வத்தை வழிபடுவினம். அதை பார்த்தது கண்கூடு. இப்போ பார்க்குற உங்கள் அனைவருக்கும் பிள்ளையார்ட்ட அருளாசை வேண்டி நான் பிரார்த்திக்கிறேன். தேர் வந்து கொண்டிருக்கிறேன். எப்படி இருக்குது மேள கச்சேரி என்னதையும் குறிப்பிடுங்க. பெரிய தேர் வந்துட்டு பிள்ளையார் தண்ட இருப்பிடம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, எவ்வளோ நீட்டான கயிறண்டு. இந்த வெயிலுக்கே அதை பொருட்படுத்தாமல் எல்லா மக்களும் அதில் பங்கு பற்றி செயற்படினம். வந்துட்டார். தேருன்றது ஒரு அழித்தல் தொழிற்பாட்டை குறிக்குது, உங்களுக்கு தெரியும். தேர் திருவிழாண்டா அது ஒரு சிவப்பு நிறத்தில் தான் இருக்கும். அதாவது இறைவன் அந்த ஆணவங்கன்ம மாயன்ற ஒரு இதை அழிக்கிற மூலமாக தான் இந்த தொழிற்பாட்டை செய்வார். பாருங்க, காவடியும் ஒன்று வந்துட்டுது.
பெண்கள தேரும் கிட்ட கிட்ட வந்துட்டது. அந்த பெரிய பிள்ளையாருக்குள்ள அர்ச்சனை செய்வடுது. போர் செய்ததால் கூட அவரும் நல்ல இந்த ருத்ர இதில் இருப்பினாங்க கடவுள் மேல். அதான் அந்த திருமணமான உடனே அந்த தேரை பார்க்க வேண்டாம்னு சொல்கிறது. முதல்ல எங்களை விளங்கிலேயே தேர் பார்க்கக்கூடாண்டு. அதாவது தேருன்றது ஒரு திருவிழா காலங்களில் ஒரு அழித்தல் தொழிற்பாடு. அதை வந்து புதுசாக திருமணம் செய்தவர்கள் பார்க்குறது கூடாண்டு தான் அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுண்டு. பிற்பாடு தான் எங்களுக்கு அந்த காரணம் விளங்கிச்சது. எந்த ஒரு நிகழ்வுக்கும் பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் கட்டாயம். அதை சரியான முறையில் புரிஞ்சு கொண்டா சரியாக இருக்கும். சரி, வந்துட்டார் முருகனும். ஏராளமான மக்கள் என்ற வழியாக அந்த கிட்ட கிட்ட போக இல்லாத இதாக இருந்துச்சு. வெயில் வேறு சரியான கொடுமையாக இருந்துச்சு.
கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே
என்னோடய சேனலை பார்க்குற நீங்கள் கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குறீங்களா லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அழகர் ஐயா அவர்களுடைய சிறப்பு கோவை ஒன்று கண்டுகட்டப்பட்டு இங்கே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு துவிச்சக்கர வண்டியினுடைய இரண்டு சிறப்புகள் நிறைந்த கோவை ஒன்று
இன்னும் மேலதிகமாக எப்படியெல்லாம் செய்யலாம்ன்றதையும் கட்டாயம் எனக்கு குறிப்பிட்டால் எனக்கு அது ஒரு இதாக இருக்கும்.
காவல்துறையினர்கள்.
இது முருகன் வந்து இறங்கிட்டார். பூசை நடக்குது. எப்படி உங்களோட அனுபவம் எப்படி இருக்குதுன்றதை என்ன கமெண்ட் பண்ணுங்க கட்டாயம். இனி சன்னதி தொடங்க போது அதில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய், நன்றி.